திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சாந்தம் கமழ் மருகின்ற சண்பை ஞான சம்பந்தன் ஆந்தன் பழையனூர் ஆலங்காட்டு எம்மடிகளை வேந்தன் அருளாலே விரித்த பாடல் இவை வல்லார் சேர்ந்த இடமெல்லாம் தீர்த்தமாகச் சேர்வரே. திருச்சிற்றம்பலம். நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை. திருவாசகத்தில் ஒரு இரண்டு வரி. நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை என்று சொல்லுகிறார். நம்முடைய நாம் உண்ணும் உணவு மிகச்சரியா வந்து ஜீரணம் ஆகும்போது நம்ம ஊன் உடம்பு மிகச்சரியா அதை உள்வாங்கும். ஏன்னா நம்ம இந்த உடம்பை பற்றியும் நல்லா கவனிக்கணும். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர் திறம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று சொல்லுவார் திருமூலர் திருமந்திரத்தில். நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையன் அமுதை அமுதின் சுவையை, இதை உணரணும். இப்ப நெல்லிக்கனியை பற்றி நம்ம கொஞ்சம் சற்று சிந்திப்போம். இந்த உடல் வளர்ப்பது நம்ம கற்கிறோம், கல்வியை கற்கிறோம். இந்த கல்வியை கற்கும் போது திருமுறை கல்வியா இருந்தா நம்முடைய வாழ்வு சிறப்பா அமையுது. இது அனுபவத்துல நம்ம பெரியவங்கெல்லாம் வந்து பல பல ஆண்டோர்கள் சான்றோர்கள் நமக்கு அருளி சென்றுள்ளார்கள் திருமுறையில. இப்ப அப்பாலும் அடிசார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்றாருன்னாக்கா சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் அவங்க நம்ம வணக்கம் சொல்றோம். நம்ம குருமாரை பார்த்து வணக்கம் சொல்றோம். நமக்கு குருவுக்கு குருவான ஒரு புகைப்படம் இருக்குதுன்னா அந்த குருவை வந்து வணங்குறோம் நம்ம. இனிமேல் பிறக்க போகும் குழந்தைகள், சின்ன குழந்தைங்கள்லாம் பாருங்க, நீங்க திருமுறைக்கு வருது. இதெல்லாம் எப்படி எந்த அளவுக்கு அந்த இறையருள் இருந்தா அதெல்லாம் சாத்தியம். ஒரு உழவாரம் பண்ற இடத்துல போய் பாருங்க, கோயில் உழவாரம் படி உழவாரம் படிச்ச கோயில் சுத்தம் பண்றாங்களே, இந்த கோயில் குளத்தை சுத்தம் பண்றது, கோயில் கோபுரத்துல எதுனா ஆலஞ்செடி அரசு செடி அத்தி செடி எல்லாம் இருந்தால் அதெல்லாம் வேரோட பிடுங்கி எடுத்து வந்து குளக்கரையில நடுறது, இதெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பண்ணுதுங்க. எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த ஆர்வம் இருக்குது குழந்தைங்க மத்தியில அப்படின்னா அந்த திருமுறையில ஒன்றி வர்றாங்க இல்லையா? அத்தனை அத்தனை. ஏன்னா காட்டுல வந்து ஒரு நெல்லிக்காய் மரம், கடுக்காய் மரம், தாண்டிக்காய் மரம் எல்லாம் இயற்கையா வளருது. ஆனா நம்ம நிலத்துல வளர்க்கணும்.
நம்ம மரத்தை வளர்க்குறது நம்ம வளர்க்குறோம், ஆனால் காட்டில் மரம் வந்து வளருது. வளருதுன்றதுக்கும் வளர்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்குறோம். இப்போ பயிர் பண்ணுறோம்னா பயிர் பண்ணும்போது தண்ணி ஊற்றி அதுக்கு வந்து களை எடுத்து எல்லாம் பண்ணுறோம். காட்டில் இருக்கிறதுக்கு யார் களை எடுக்கிறாங்க, யார் தண்ணி ஊற்றுறாங்க? காட்டில் மரம் வளருது, பெரிய பெரிய மரங்கள். எப்படி? அதுபோல் நம்ம வந்து இந்த ஊன் உடம்பைய மிகச்சரியாக நம்ம கவனிக்கும் போது தான் அது என்ன ஆகுது, அது செய்ய வேண்டிய வேலையை அது செய்யுது. நம்முடைய ஜீரண மண்டலம், அதாவது செரிமான ஆரோக்கியம் சொல்லுவாங்க. இந்த ஊன் உடம்பை பற்றி பேசணும்னாக்கா செரிமான ஆரோக்கியம் மிகச்சரியா இருக்கணும். ஒரு வைத்தியக்காரன் கூட கிராமத்துங்கள்ல வயிற்று பகுதியை முதல்ல சுத்தம் பண்ணிட்டு தான் வைத்தியம் பண்ணணும், அதான் முறை. ஒரு அருகம்பில் நாற்பத்தெட்டு நாள், ஒன்பது பன்னெண்டு இருபத்தி ஏழு, மொத்தம் நாற்பத்தெட்டு வருது இல்லையா? அந்த நாற்பத்தி எட்டு நாள் ஒரு அருகம்பில்லு. அப்போ என்ன ஆகுது, அந்த அருகம்பில்லு வந்து பாருங்க, ஒரு சில ஜீவராசிகளுக்கு இப்போ ஒரு பூனையோ அல்லது நாயோ உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அருகம்புல்லு போய் காலங்காட்டியும் போய் அருகம்புல்லு போய் கடிச்சு சாப்பிடும். இப்போ பசுமாடு எப்படி அருகம்புல்லு சாப்பிடுது, அது மாதிரி அந்த பூனையோ நாயோ கடிச்சு ஒரு பத்து அருகம்புல்லு கடிச்சு சாப்பிடும். அதுக்கு பிறகு அந்த கோழைங்கள்லாம் எப்படி நம்ம வந்து இந்த கொப்பமணி இலையை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த சளியை நீக்கிறோம், அதுபோல் அது என்ன பண்ணும், அந்த நாயோ அந்த பூனையோ வந்து அந்த ச உடம்புல தேவையில்லாத வெளியேற்றும். எது? அந்த அருகம்பில்லு. அப்படியே ஜீரணம் ஆயிடுச்சுனாக்கா நல்லது. சரி, அந்த மாதிரி வந்து அதுக்கு தெரியுது. ஒரு சாதாரணமாக வந்து ஒரு வில விலங்குகளுக்கு கூட அந்த ஒரு பக்குவம் சுவாமி கொடுத்து வச்சிருக்கிறாரு. அது போல அந்த செரிமான ஆரோக்கியம் நம்ம உடம்புல வந்து அந்த செரிமான ஆரோக்கியம் மிகச்சரியா இருக்கணும். அந்த குடல் அசைவுகள் மிகச்சரியா இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, உள்ளும் புறமும் அழுக்கு நீங்கி நலம் பெற வேண்டும். மேலே மட்டும் நம்ம வந்து நல்லா வந்து ஒரு கடலை மாவோ ஒரு பைத்தம்பருப்பு மாவோ போட்டு தேய்ச்சிட்டா போதுமா? உள்ள உள்ள கூட நம்ம ஊன் உடம்புல கூட வந்து, ஏன்னா ராஜ உறுப்புகள் நம்ம உடம்புல வந்து உள்ளுக்குள்ள ராஜ உறுப்புகள், இருதயம், கணையம், சிறுநீரகம், மூளை, நுரையீரல், இதெல்லாம் உள் உறுப்புகள் இல்லையா? இதுங்கெல்லாம் வந்து தன் செயல்பாட்டை செவனே செஞ்சாதானே நம்ம உடம்பு நல்லா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தேவையானதை போட்டு மிக எளிதில் ஜீரணமாகிற பொருள் எல்லாம் அந்த சைவ உணவுப் பொருள்லாம் இருக்குது இல்லையா? நம்ம சமையல் அறையில கூட பாருங்க, அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. அது என்ன அஞ்சரை பெட்டி? ஐந்து அறைகள் கொண்ட ஒரு பெட்டி. இப்போ நம்ம வீட்டில் வந்து கட்டை பெட்டி இருக்குது, இரும்பு பெட்டி இருக்குது. அதில் வந்து அந்த கட்டைப்பெட்டியில் வந்து பணத்தை வச்சா பணப்பெட்டியாக மாறுது, நகையை வச்சா நகைப்பெட்டியாக மாறுது, சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் ஐந்து பொருள் கொண்ட அஞ்சரை பெட்டி சமையல் இருக்குது இல்லையா? மிளகு, சீரகம், வெந்தயம், ஓமம், தனியா, இப்படி பல பல பொருள் எல்லாம் வந்து அந்த சமையல் அறையில் நம்ம இருப்பா வச்சுங்கிறோம். சமையல் செய்யும்போது அதெல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து உடம்பை வந்து பாதுகாத்துக்கிறோம் இல்லையா? வீட்டில் பாருங்க, நம்ம வந்து இப்போ வடகம்னு சொல்லுவோம். அந்த வடகத்தை கூட நம்ம வந்து அதில் போடுற பொருள்லாம் வந்து நாட்டு கருவேப்பிலை இலை, உளுத்தம்பருப்பு, மிளகு, அந்த சீரகம், கடுகு, வெந்தயம், இதெல்லாம் வந்து அந்த வெங்காயம், இப்படியெல்லாம் அந்த பொருளெல்லாம் போட்டு வடகம் செய்கிறோம்னா அந்த வடகம் எப்படி? அத்தனை அத்தனை சிறப்பு தானே. நல்ல பொருள் எல்லாம் ஒரு அவசரத்துக்கு வடகத்தையே வந்து அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கின்னு அதையே குழம்பு மாதிரி செய்ய சொல்கிறது, வடகம் குழம்பு அவசரத்துக்கு செய்கிறோம் இல்லையா? அத்தனை அத்தனை. ஏன்னா இந்த உள்ளும் புறமும் வந்து அந்த நோய் நீங்கும் போது தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உள்ளும் புறமும் நீக்கிறதுக்கு ஒரு ஒரு காட்டில் வந்து திரிபலா இருக்குதுன்னாக்கா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். அந்த திரிபலா என்ன பண்ணுது? உள்ள இருக்கிற அழுக்கையும் நீக்குது. நீக்கின பிறகு அது என்ன பண்ணுது? அதுவே மருந்தா பயன்படுது. ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து கிராம் திரிபலா நல்லது. காலங்காட்டி வந்து அதை ஊறல் நீராக சாப்பிட்றதோ, இல்லை தீ நீராக கொதிக்க வச்சு சாப்பிட்றதோ, ஆ இல்லைன்னா மாத்திரையாக செஞ்சு அதை வந்து உள்ளுக்கு சாப்பிட்றதோ, நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூணு தானே திரிபலான்னு சொல்லுவாங்க நாட்டு மருந்து கடைங்கள்ல. சுக்கு, மிளகு, திப்பிலி, திருக்கடுகு, இதெல்லாம் நல்ல ஒரு பொருள். உள்ளும் புறமும் அழுக்கு நீங்கி நலம் செய்வது திரிபலா. ஆமா, நல்லது செய்யும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் நமக்கு. தேவையில்லாத நோய் கிருமியெல்லாம் நம்மளை கிட்ட நெருங்காது. எப்படி கங்காளன் பூசும் கவசத்திருநீட்டை மங்காம பூசும் போது நல்லதுன்னு பெரியவங்க சொன்னாங்களோ, ஒரு அவரை கொடி மேலே சாம்பல் போட்டால் எப்படி புழு பூச்சி சீடைகள்லாம் வராமல் நிற்குதோ, அதுபோல அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அது கொடுக்குது. அதாவது ஆரம்ப நோயை நீக்குகிறது. எது? அந்த திரிபலா ஆரம்ப நோயை நீக்குது தானே. ஒரு சில குறைபாடுகள் இருக்குதுன்னா அது ஆரம்ப கட்டமாக இருந்தால் நீக்குது. அந்த தீவிர நோயின் தன்மையை குறைய அல்லது நீங்க. ஏன்னா ஒரு சில குறைபாடுங்கள்லாம் இருந்ததுனாக்கா இந்த நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் சாப்பிடும்போது தொடர்ச்சியாக சாப்பிடணும். அதில் இருக்கிற ஒரு பெரிய செய்தியே என்னன்னாக்கா நம்ம உடம்புல வந்து அது ஊறணும். எப்படி அந்த நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய்லாம் வந்து உடம்புல ஊறின பிறகுதான் நமக்கு வந்து அதனுடைய பலன் வந்து முழுமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். அது ஊறும்போது அந்த திரிபலாவை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்? அந்த நீங்கிய நோய் மறுபடியும் வராமல் காக்க அந்த திரிபலா எத்தனை விதமா செயல்படுது பாருங்க. உள்ளும் புறமும் அழுக்கு நீங்கி அந்த குடல் வந்து தன் செயல்பாட்டை வாயிலிருந்து உணவு பாதை, இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் எல்லாமே வந்து சுத்தமாகி நம்ம எந்த அந்த ஒரு சைவ உணவுப் பொருளை சாப்பிட்றோம்னா முழுமையாக நம்ம உடம்பு ஏற்றுக்கிறதுக்கு அது வாய்ப்பாக அமையுது. அந்த குடல் உறிஞ்சிகள் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அழகாக கொடுக்குது. எப்படி எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது? ஆரம்ப நோயை நீக்குகிறது. எதுனா குறைபாடு இருந்தா அந்த குறைபாடு நீக்குது. தீவிர நோயின் தன்மையை குறைய அல்லது நீங்க, ரொம்ப கொஞ்சம் கூடுதலாக இருந்தாக்கா அதனுடைய பாதிப்பு வந்து குறையத்துக்கு வாய்ப்பு அமையுது அல்லது நீங்குவதற்கு வாய்ப்பு அமையுது. சரி, நீங்கிய நோய் மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்கும் அந்த திரிபலா. அதான் திருமுறையில வந்து சொல்லுது, ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும். தாண்டிக்காய் வருது இல்லையா? நெல்லிக்காய் கடுக்கா தாண்டிக்காயில திருவாசகத்துல வரும். ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும், இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும், மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும், ஈரு திங்களில் பேருருள் பிழைத்தும், அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும், ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும், ஏழு திங்களில் தாழ்புழி பிழைத்தும், எட்டு திங்களில் கட்டமம் பிழைத்தும், ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும், தக்க சதமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும், ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனபல பிழைத்தும், காலை மலமொடு கடும்பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும். ஆமா, காலை மலமொடு கடும்பகல் பசினிசி. தேவையில்லாதெல்லாம் இப்ப நம்ம ஒரு உணவுப் பொருளை சாப்பிட்றோம், தேவையானது உடம்பு எடுத்துக்குது, தேவையில்லாத வெளியே தள்ளுது. மலச்சிக்கல் தான் பல சிக்கலுக்கு காரணம். திரிபலாவை சாப்பிட்டுக்கணும் வாங்க, என்ன ஆகும்? மலச்சிக்கல் இருக்காது. காலை மலமோடு கடும்பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும். என்ன வேலை செய்துங்கிறனப்பா? கோயிலுக்கு தான் போகலாம் தான்ப்பா நினைக்கிறேன், என்னால் ஆகலப்பா. புலம்பல் இப்படியே காலை நீட்டுக்கு புலம்பிக்கினே இருந்தா எப்படி? ஒரு மனோதிடம் வரணும் இல்லையா? ஒரு கோயிலுக்கு போனோம்னா மழை வருதா கொடை எடுத்துக்கணும் வா, ஆகும் தானே. நம்ம வீட்டில் கொடை இருக்குது இல்லையா, கொடை எடுத்துக்கணும் வா கோயிலுக்கு, ஆகும் தானே. ரெண்டு பாட்டு பாடு, திருமுறை பாட்டு பாடு பாருங்க என்ன அழகா. முன்னவனாரின் திருக்கோயில் நம்ம மண்ணுல எத்தனை எத்தனை சிறப்பு வாய்ந்த நம்ம மண்ணு. இதெல்லாம் வந்து ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும். அம்மா வயிற்றுல நம்ம வளரும் போது தாண்டிக்காய் அளவு இருந்தோமா? மாணிக்க வாசகர் சொல்றா இத்த ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும். அப்படியே மாசம் மாசமா மாசம் மாசமா வரிசையா சொல்லுவாரு, பிழைத்து பிழைத்து பிழைத்துன்னு சொல்லி. ஆமா, நம்ம மூணாம் மாசமோ அஞ்சாம் மாசமோ அம்மா வயிற்றுல வளரும் போது கரு கலையிலேயே அம்மாவுக்கு.
இந்த மண்ணுலகில், இந்த பூ உலகில், அகில உலகத்துல நம்ம மண்ணுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பிறந்த மண்ணு நம்ம மண்ணு. இந்த மண்ணில் வந்து பிறந்திருக்கிறோமே, தமிழை பேசுறோம், தமிழை பாடுறோம், தமிழை வந்து காதுல கேட்கிறோம், தமிழை சிந்திக்கிறோம், அந்த திருமுறையின்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றோம். இது எத்தனை பெரிய கொடுப்பனை நமக்கு. தேன்பழ சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள் நீ, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். திருவாசகத்தை அழகா சொல்லுவார். அதனால வந்து சுவாமி நம்மளை ஆண்டுக்கிறாரு. ஆமா, சுவாமி நம்மளை ஆண்டுக்கிறாரு. அப்படி ஆண்டுக்கிறதுனால தானே ஆகுது. இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடுகள். சுவாமி நம்மளை ஆண்டுக்கிறார். அந்த ஒரு மனோதிடம் நம்ம மனசுக்குள்ள வரணும், நம்பிக்கை வரணும். இறை வழிபாட்டில் ஒரு நம்பிக்கை வரும்போதுதான் அது மேலும் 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 செயல்பாட்டுக்கு வரும். காதறந்த ஊசியம் கடைவழிக்கு வாரா. ஆமா, எது வர்றது? நாம் செய்தும் செய்யும் நல்வினையும் தீவினையும் உடன் வரும். காதறந்த ஊசியம் கடைவழிக்கு வாரா. நமக்கு வந்து கூட வரப்போறது எதுன்னா நாம செய்யற நல்லதும் நல்லது அல்லாததும். அந்த நல்லது நமக்கு வருதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? கடுவடுத்த நீர் கொடுவா காடிதா என்று நடு நடுத்துண்ணா அடங்கா முன்னம் பொடி எடுத்த பால் கோட்டம் சேராமுன் பண்மாட தென்குடந்தை கீழ்கோட்டம் செப்பிக்கிட. ஐயர்கள் காலவர்கோன். நம்ம நம்ம வளைகுளத்துல வந்து இல்லும் பொருளும் இருந்த பனையளவே சொல்லும் அயலார் துடிப்பளவே நல்ல கிளைகுளத்து நீரளவே கிட்டியே நெஞ்சே வளைகுளத்துள் ஈசனையே வாழ்த்து பண்ணாரு இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா திருப்பாசூர் பக்கத்துல திரு ஆலங்காடு, திருப்பாசூர், ஆஹ் வளைகுளம், அப்படியே வரிசையா நம்ம தக்கோலம், திருமாற்பேறு எல்லாம் பக்கம் பக்கம் தானே இந்த தொண்டை மண்டலத்தில். ஏன்னா நம்ம பகுதியே வந்து இந்த தொண்டை மண்டலத்தில் மண் காற்று, காலத்தி காற்று, காஞ்சிபுரம் மண், திருவாரூர்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத தலங்களில் ரெண்டு நம்ம தொண்டை மண்டலத்திலேயே. காரைக்கால் அம்மையார் முக்தி தலம். எத்தனை எத்தனை சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இப்ப பாருங்க, ஆலமரம் அந்த விழுது தொங்குது. அந்த விழுது எதுக்கு பயன்படுது? நம்ம பல்லு உறுதியா இருக்கும். பல் போனால் சொல் போச்சு. பல்லு இல்லைன்னா புசு புசுன்னு காத்து தான் வரும். அவங்க பேசுறதே நமக்கு புரியாது பல்லு இல்லைன்னாக்கா. அப்படின்னா பல்லு அவசியம். அந்த பல்லை தாங்கி நிற்கும் ஈறு இன்னும் அவசியம். அந்த ஈரை தாங்கி நிற்கும் இந்த சிரசு, இந்த ஊன் உடம்பு. அதனால தானே திருமூலர் திருமந்திரத்தில் நல்லா அழகா சொல்றாரு, உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று சொல்லுகிறார்.
இந்த உடம்பை வளர்க்கும் போது உயிர் தானா வளருது அதனுடைய வாழ்நாளில். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. எது நாலு? ஒரு திருமுறை பாட்டு, ரெண்டு வழியில திருக்குறள் இருக்குது. எத்தனை எத்தனை அழகான திருக்குறள்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் படிக்கணும் தானே. ஏன்னா குறைபாட்டை பற்றி அதிகமாக பேசக்கூடாது, வேண்டாம். ஆனால் நிறைப்பாட்டை பற்றி நல்லா சொல்லலாம் தானே. நிறைப்பாட்டை பற்றி சொல்லணும். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. ஏன்னா இந்த பல் வந்து கொஞ்சம் அந்த இப்போ இப்போ நெல்லிக்காய் கடுக்கா தாண்டிக்காய் திரிபலாவில் பல்லு தொடர்னா கொஞ்சம் மஞ்சளாக ஆகிடும். பல்லு பாருங்க கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், இருந்தாலும் உறுதியாக இருக்கும். எப்படி இந்த கரையிலெல்லாம் வந்து துணிங்களை வந்து இந்த கடுக்கா கரைன்னு சொல்லுவாங்க. மாதுளம்பழம் தோல், அந்த தோலில் இருக்கிற கரை, அதாவது அது துணியில் பட்டாக்கா அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கும். மாதுளம்பழம் தோல், கடுக்கா, இந்த வாழைக்காய், இதுக்கு வாழை மரத்தில் வாழைத்தண்டு, வாழைக்காய், இதெல்லாம் வந்து அந்த வாழைக்காய் கரைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த பொருளெல்லாம் வந்து நல்ல ஒரு அத்தி மரத்தினுடைய பட்டை, ஆழம் விழுதினுடைய அந்த சாரம், இதெல்லாம் வந்து அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கும். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. ஒரு திருமுறை பாட்டு பாடும்போது என்ன ஆகும் நமக்கு? அது அத்தனை சிறப்பாக வந்து அந்த நாலு வரி ஒரு திருமுறை பாட்டு இருக்குதுன்னா அது என்ன ஆகும்? அந்த பல் சம்பந்தப்பட்ட குறைபாடு நீங்கிறதுக்கு அந்த அந்த பெரியவங்க சொன்ன கருத்தெல்லாம் நம்ம உள் வாங்கும்போது என்ன ஆகும்? அந்த செரிமான மண்டலமே சரியாகும். நம்ம உணவுப் பொருள் சாப்பிட்றோம்னா அந்த உள் வாங்கணும் இல்லையா? அந்த குடல் அசைவுகள் அசைஞ்சு அந்த உணவுப் பொருள் சத்தெல்லாம் வந்து நன்மை செய்யும் கொழுப்பா மாறி இருப்பா இருக்கணும் இல்லையா? ஏ பாருங்க, ஏரியில வந்து தண்ணி இருந்தா ஏரிக்கரைங்க பயிர் பண்ண முடியுது. அதுபோல் நம்ம உடம்புல வந்து நன்மை செய்யும் கொழுப்பு இருப்பா இருந்தா மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட வேண்டிய ஒரு ஒரு பழக்கம் இருந்ததுனாக்கா மூணு மணிக்கு கூட சாப்பிடலாம். உள்ளே இருக்கிற அந்த கொழுப்பு கரைஞ்சி நமக்கு அந்த சக்தியாக கொடுக்குது. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்? நல்ல செயல்பாட்டுக்கு துணையாக நம்ம வரணும், அவ்வளோதான். எது நல்லது தெரியுது இல்லையா? எது நல்லதுன்னு சொல்லி அந்த நல்ல செயல்பாட்டுக்கு, ஏன்னா அந்த அன்போடு பொறுமையோடு பணிவோடு பாராட்டுவது. அது அதே மாதிரி பாருங்க, அந்த தவ நெறி. அன்பு வந்தால் கூடவே அது ஒட்டிக்கின்னு ஒட்டிக்கின்னு வந்துடும். ஒவ்வொன்று ஒவ்வொன்றா அன்பு, பொறுமை, பணிவு, பாராட்டுவது, அந்த தவ நெறி பணிவு. ஆமா, சுந்தரர்கிட்ட தான் நம்ம கத்துக்கணும் பணிவெல்லாம். முத்தா முக்தி தரவல்ல முகிழ் மென் முளையால் உமை பங்கா சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழையனூர் மேய அத்தா ஆலங்காடா உன் அடியாருக்கு அடியேன் ஆவேனே. என்ன அளவு பாருங்க. இனிமேல் பிறக்கப் போகும் குழந்தைகள் சிவனடியாராக வளர்ந்தால் அவர்களுக்கும் நான் அடியவன் என்று சொல்லுகிறாரே சுந்தரர். என்ன அழகு! பல கோடி ஆண்டுகள் ஆனாலும் ஒரு சிவ வழிபாடு செய்யும் குழந்தைக்கு அந்த பணிவு எங்கிருந்து வந்தது அவருக்கு? அதே மாதிரி பாருங்க, பாராட்டணும், நல்ல செயல்பாட்டை பாராட்டணும். ஒரு குழந்தை வந்து திருக்குறளை சொல்லுதுன்னாக்கா அந்த வயசுல ஆரம்ப வகுப்புல திருக்குறளை சொல்லுதுன்னாக்கா அதுக்கு பிறகு என்ன ஆகும்? திருமுறைக்கு போகும் குழந்தை. ஏன்னா எழுத்து, அந்த எழுத்தாகப்பட்டது கத்துக்கும் போதே ஒரு திருக்குறள் படிக்குதுன்னா குழந்தைங்கள்லாம் வந்து அப்ப என்ன ஆகும்? அந்த உயர்கல்வி படிக்கும்போது திருமுறைக்கு போகும். அப்படியே அப்படியே வரிசையா போகும். அது தொல்காப்பியம் அப்படியே நம்ம பெரிய பெரிய அளவில் வந்து அது அந்த சைவ சமய வகுப்பெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அதுக்கு வந்து அந்த சுவாமி அதுக்கு வந்து அந்த இறையருளை கொடுப்பாங்க. ஆகுந்தானே ஆர்வம் இருக்கணும் இல்லையா? எப்படி இருக்கணும் ஆர்வம்? ஏதோ இருந்தேன்னு சொன்னா பத்தாது, வாழ்வாங்கு வாழணும் இந்த மண்ணுலகில். அடுத்த பிறப்பு நமக்கு என்னவா இருக்கணும் தெரியலையே. பொய்யா நரகம் புகினும் துறக்கம் புகினும் புக்கிங்கு உய்யா உடம்பினொடு ஊர்வ நடப்ப பரப்ப என்று நையா விழினும் நாளினும் ஆளினும் நான் மறைச்சேர் மையார் மிடற்றார் அடிமரவா வரம் வேண்டுவனே. ஆமா, அடுத்த பிறப்பு என்னன்னு நமக்கு தெரியல. அப்படியாப்பட்ட காரைக்கால் அம்மையார் என்ன சொன்னாங்க? இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகிறார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன்னடியின் கீழ் இருக்க. காரைக்கால் அம்மையார் ஆடி பாரு, ரத்தன சபை, நடன காட்சி. ஏன்னா ஆடல் வல்லான் நம்ம சுவாமி வந்து நடராசர் வந்து ஆடல் வல்லான், அபிஷேக பிரியர். ஆமா, அலங்கார பிரியர் இல்லை, அபிஷேக பிரியர். அத்தனை அத்தனை சிறப்பு. பச்சை தண்ணி ஊற்றினா போதும், அந்த கோயில் குளத்துல தண்ணி எடுத்து போய் சுவாமிக்கு போதும் ஆடல் வல்லானுக்கு. ஒரு விழா காலத்துல நம்ம கரும்பு சாறு, பால், தயிர், பசும்பால்லாம் வந்து அபிஷேகம் பண்றோம் இல்லையா? விழா காலத்துல கரும்பு சாறு, இளநீர், தேன் அபிஷேகம் எல்லாம் பண்றோம். சரி, ஆனா நம்ம சுவாமிக்கு ஐயார் அதனில் சைவனாகி பாருங்க, திருவையாறு போயிட்டு பாருங்க, காலையிலேருந்து மத்தியானம் வரையும் பூணூல் சாத்திருப்பாங்க சுவாமி மேல. ஐயார் அதனில் சைவனாகி தனக்குத்தானே தனி ஊத்தினுக்கிறார் ஐயா சுவாமி, நம்ம சிவபெருமானார் தனக்குத்தானே. இப்போ நம்ம குழந்தைங்கெல்லாம் பாருங்க, ஒரு அஞ்சு வயசுக்குள்ள நம்ம குழந்தைங்க தண்ணி ஊற்றுறோம். அந்த அஞ்சு வயசுக்கு மேலே போச்சா நானே ஊற்றிக்கிறேம்மா தண்ணி, நானே ஊற்றிக்கிறேம்மா சொல்லுது இல்லையா குழந்தை? அது போல சுவாமி ஏதோ அந்தனர் அந்த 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 நேரத்தில் வந்து அந்தனர் வந்து பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுதா? சரி, அது வந்து அந்த சமயத்தில் என்ன ஆகுது, தனக்கு தானே தண்ணி ஊற்றி ஐயார் அதனில் சைவனாகி திருவா திருவாசகத்துல வருது இல்லையா? அதனால வந்து நமக்கு சுவாமி அஞ்சு விரலை சுவாமி படைச்சிருக்காருன்னா அகில உலகத்துல அம்மா வயிற்றுல வளரும் போது ஐந்து விரலை சுவாமி படைச்சிட்டாரு. யாருக்கோ ஒன்று ஒன்றா நூற்றுல ஒன்று ஆயிரத்துல ஒன்று ஆறு விரலா இருக்கலாம். அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. இந்த அஞ்சு விரலை நம்ம கண்ணில் பார்க்குறோம், நடக்கும்போது கையை வீசி நடக்கிறோம், ஐந்து விரல் நம்ம கண்ணுக்கு தெரியுதுன்னா ஒரு வேலை செய்கிறோம், பயிர் தொழில், நெசவு தொழில், கட்டட தொழில், ஒரு மம்டி பிடிச்சி வேலை செய்கிறோம்னா ஐந்து விரல் தேவைப்படுது அந்த மம்டி பிடிச்சி வேலை செய்யறதுக்கு கூட. அதனால வந்து இந்த ஐந்து விரலை காணும் போது ஐந்து எழுத்து நினைவுக்கு நமக்கு வரணும். அப்ப என்ன ஆகுது, அந்த பொறுமையா இருந்து அதே நேரத்துல பாருங்க பாராட்டுவது, குழந்தைங்களை பாராட்டணும். மேலும் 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 திருமுறைக்கு வர்றாங்கன்னா அந்த குழந்தைங்களை நம்ம பாராட்ட பாராட்ட அந்த குழந்தைக்கு ஒரு உத்வேகம் வரும். நல்ல செயல்பாட்டுக்கு துணையா நிற்கணும் நம்ம. சும்மா சிட்டிக்கு பந்தல் போட்டிருந்தா ஆகாது, வாயிலேயே வடை சுட்டு இருந்தா எப்படி? சிட்டிக்கு பந்தல் போட்டா ஆகாது, செய்யணும். என் கடன் பணி செய்து கிடப்பதே, வேலை செய்யணும். வேலை செஞ்சாதானே என் கடன் பணி செய்து கிடப்பதே. நாவுக்கரசர் உழவாரம் பண்ணாரு, எப்படி உழவாரம் பண்ணாரு இல்லையா? அந்த கோயில் திருப்பணிகள்லாம் வந்து எந்த அளவுக்கு பண்ணாரு ஆகுது இல்லையா? அத்தனை அந்த வழிபாட்டில் வந்து தவ நெறியா இருந்து நம்முடைய வாழ்நாளில் நல்ல செயல்பாட்டுக்கு அந்த அன்போடு செய்யற செயல்பாடு தான் நமக்கு சிறப்பு. அன்பு இருக்கணும். அன்பு வந்தா அது தானா எல்லாமே கூட ஓட்டின்னு ஓட்டின்னு வந்துடும். அந்த பொறுமையும் அந்த பணிவும் பாராட்டுவதும் அந்த தவ நெறியும் அது பாட்டுக்கு ஒன்றோட ஒன்று அது வந்து இணைந்து நிற்கும். அப்போ இணைந்து நிற்கும் போது எத்தனை நமக்கு வந்து சிறப்பாக செயல்படுது. ஏன்னா கடவுள் தந்த வரம் அது. ஏழோ எட்டோ பத்தோ பன்னெண்டோ நண்டுக்கு காலு கை வைக்கிற மாதிரி ஏழோ எட்டோ பத்தோ பன்னெண்டோ இருக்கு அந்த விரல் இல்லையே.
அதனால வந்து நம்ம அந்த சிறப்பான செயல்பாடெல்லாம் நம்ம வந்து உள்வாங்கும் போது நமக்கு அது நன்மையா அமையுது. அப்படி அமையும் போது என்ன ஆகும்? அந்த நல்ல செயல்பாட்டுக்கு துணையா இருந்து நம்முடைய சந்ததிகளுக்கும் வழிகாட்டியாக நாம் அமைந்து நலம் பெற பெறுவோம். முத்தா முக்தி தரவல்ல முகிழ் மென் முளையால் உமைபங்க அச்சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழையனூர் மேய அத்தா ஆலங்காடா உன் அடியாருக்கு அடியேன் ஆவேனே. திருச்சிற்றம்பலம்.